கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி எட்டு. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. அல்லேலூயா. இங்கே பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதுகிற ஆலோசனை புத்திமதி என்னன்னு சொன்னால், கர்த்தருக்காக நம்ம படுகிற பிரயாசம் வீண் இல்லையா, வேஸ்ட் இல்லை. கர்த்தருடைய சபைக்காக, ஊழியங்களுக்காக, ஆத்துமாக்களுக்காக, ஆண்டவருடைய காரியங்களுக்காக நாம் படுகிற பிரயாசம் விருதா இல்லையா சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்றாரு, விருதாவா இராது என்று அறிந்து என்ன செய்யுங்க, நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியில என்ன பண்ணுங்க, எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக. நாம் உறுதிப்பட்டவர்களாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். குரங்கு புடின்னு சொல்லுவாங்க, அதுபோல கர்த்தருடைய காரியத்தில் நாம் உறுதிப்பட்டவர்களாக இருக்கணும், அசையாதவர்களாய். அதான் சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தரை எப்பொழுது என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கபடியே நான் அசைக்கப்படுவதில்லை. அசையாதவர்களாக இருக்கணும். அடுத்தது சொல்றாரு, கர்த்தருடைய கிரியில எப்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், பெருகணும். நம்முடைய கிரியை செயல்பாடுகள் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். மல்டிப்ளேஷன் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது நாம் கர்த்தருக்காக படுகிற பிரயாசம் விருதா இருக்காது, அது நன்மைக்கு ஏதுவாக இருக்கும், நன்மைக்கு உரிய பலனை கொடுக்கிறதா இருக்கும்னு சொல்லி எல்லளவும் சந்தேகம் கிடையாது. ஆகவே நாம் வசனத்தின் பிரகாரமாக நாம் வாழ்வோம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்போம், செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு சுடர்களை போல பிரகாசிக்கிற கிருபைத்தார். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.